ஏதோ பேச்சு வார்த்தையில பேசிட்டா ஆவாது அதுதான் யோசுவே சொல்றாரு ஒன்னாரும் யோகான்ல என்ன சொல்ற தெரியுமா பேச்சு அன்பு இல்லையோ அவங்க யாரு கரத்தரையா அறியலன்னு சொல்றாங்க அன்பு இல்லாதவனா கர்த்தரை நீ அறியலையாமா உங்களுக்குள்ள அன்பு இல்லைன்னு நினச்சிக்க நீ அசல என்ன கரத்தடைய அறிஞ்சுக்கல நீ பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் விசுவாசியா இருந்தாங்க கூட உங்களுக்குள்ள அன்பு இல்லாட்டி நீ யாரு கருத்துற என்ன அருகில நடத்தும் அன்பு இருக்கிறவ என்ன பண்ணுவான் அவன் பத்தி ஆலோசனை பண்ண மாட்டான் ஐயோ அவன் எதிர்த்துக்க இருக்கிற மனிதனைய என்ன பண்ண தெரியுமா அவனுக்கு நல்லது பண்ணணும் அவனுக்கு சகாயம் பண்ணணும் அவரு நம்ம மேலுக்கு தூக்கணும் அப்படின்றத ஆலோசனை பண்ணுவான் இவங்க ஆலோசனை பண்ண மாட்டான் அந்த உண்மையான அன்பு ஏசு கிறிஸ்து நம்மளுக்காக காய்ச்சா நம்மளுக்கு காட்டின அன்பு இந்த அன்பு உங்களுக்குள்ள இல்லாட்டே அவர் வருகையில் நம்ம என்ன பண்றது போக முடியாத விஷயத்தை நம்ம நல்லா